அட என்னப்பா இது, அண்ணாமலை அதிமுக கிட்ட பாஜகவை 84 சீட்ஸ் கேட்க சொல்லியிருக்காராமே, இதெல்லாம் அவருக்கே நியாயமா தெரியுதா? போன எலெக்ஷன்ல அதிமுக பாஜகவுக்கு வெறும் 20 சீட்ஸ் தான் கொடுத்தாங்க. 20 எங்க இருக்கு, 84 எங்க இருக்கு? இவர் கேட்கறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? இப்படிதாங்க ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் வச்ச கோரிக்கை நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். 2024 தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் வாங்கின ஓட் ஷேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 41%. இதுல வந்து அதிமுக கூட்டணி 23% ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க. பாஜக கூட்டணி 18% ஓட் ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க. இதுல வந்து பாமக வாங்கின ஓட் ஷேரான 4.5% கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீதி வந்து பாஜகவுக்கு 13.5% ஓட் ஷேர் வந்து இருக்கும். இந்த 13.5% ஓட் ஷேருக்குள்ளதான் டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே இருக்காங்க. அதனால பாஜக வாங்கின ஓட் ஷேரை வச்சு கணக்குப்படி பார்க்கும்போது பாஜகவுக்கு அதிமுக 79 சீட்ஸ் கொடுக்குற மாதிரி வந்து வருங்க. இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா, 79 சீட்ஸ் கணக்கு போட்டா வருது, எதுக்கும் 5 சீட் எக்ஸ்ட்ரா கேட்டு வைப்போம், அப்பதான் உட்காந்து பேரம் பேசுறதுக்கு கரெக்டா வந்து இருக்கும். அதனால நீங்க வந்து அதிமுக கிட்ட 84 சீட்ஸ் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமை மேலிடத்துக்கு அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இதெல்லாம் என்னப்பா நியாயம், அதிமுக பாஜகவுக்கு எப்படிப்பா 84 சீட்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ஆனா உண்மையிலே அதிமுகவுக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில வேற வழி இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இவ்வளோ சீட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுப்பா, இவ்வளோ சீட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தனித்தே போட்டிட்டு போவோம்னு சொல்லி ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் தனித்து போட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சஃபர் ஆகுறது அதிமுக தான் சஃபர் ஆவாங்க. 2024 தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் வாங்கின ஓட் ஷேர் படி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தனித்து நின்னாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் வெறும் 10 சீட்டு மட்டும் தாங்க அவங்களால வின் பண்ண முடியும். இதே பாஜக தனித்து நின்னாங்க அப்படின்னா 3 சீட்ஸ் வந்து வின் பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் திமுக, நீங்க ரெண்டு பேரும் தனியா நின்னீங்கன்னா நான் ஆடாம ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு 221 சீட்ஸ் வின் பண்ணி மெஜாரிட்டியில ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இப்போ அதிமுகவுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா பாஜகவை எப்படியாவது அனுசரிச்சு போக வேண்டிய சுச்சுவேஷன் தாங்க வந்திருக்கு. நீங்களே நினைச்சு பாருங்க, அதிமுக தனித்து நின்று 2026 தேர்தலில் 10 சீட்டு வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்து இருக்கும். இதே பாஜகவுக்கு எந்த லாஸும் இல்லை, அவங்க தனித்து நின்று 3 சீட் வின் பண்ணா கூட காலரை தூக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. போன தடவை உங்க கூட கூட்டணி வச்சே 4 சீட் தான் வின் பண்ணோம், பாத்தீங்களா? இந்த தடவை தனித்து நின்று யாரோட தயவும் இல்லாமல் நாங்கள் 3 சீட் வின் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இதை பெருமையாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால பாஜக இந்த பவரை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டனால தான் அதிமுக கிட்ட எப்படியாவது பார்கெயின் பண்ணி அவங்களோட ஓட்ஷேருக்கு தகுந்தாப்புல வந்து சீட்ஸை வாங்கிடணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளோட வந்திருக்காங்க. அதனால இப்போ அதிமுக 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவை அனுசரித்து அவங்க கேட்குற கோரிக்கைகளை, அவங்க என்ன விஷயங்களை வந்து கேட்குறாங்களோ அதை பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. இப்போ இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ அதிமுகவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஏன் பாஜக கூட அட்ஜஸ்ட் பண்ணணும், பேசாம விஜய் கூட போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஆனால் விஜய் என்ன சொன்னதா தகவல் வருதுன்னா, அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் சண்டையே வேணாம், நீங்க பாதி தொகுதியில நில்லுங்க, நாங்க பாதி தொகுதியில நிக்கிறோம், அதே மாதிரி எங்களுக்கு துணை முதல்வர் பொறுப்புலாம் வேணாம்ப்பா, நாங்க 2.5 வருஷம் முதலமைச்சராக இருந்துக்கிறோம், நீங்க 2.5 வருஷம் முதலமைச்சராக இருந்துக்கோங்க, ஆனா ஒரு கண்டிஷன், ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் நாங்க தான் முதலமைச்சராக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்ட இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தோடனே அதிமுக அரண்டு போய், ஐயையோ உங்களோட சவகாசமே எங்களுக்கு வேணாமியா, இதுக்கு எங்களோட பழைய எதிரி பாஜகவே எங்களுக்கு பரவாயில்ல, அதுக்கு அவங்க கிட்ட கூட உட்காந்து பேசி அவங்க எங்கிட்ட அதிகமாக சீட் கேட்டாங்கன்னா ஏதோ 10 சீட்டு கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக பேசி டீல் போட்டுட்டு போயிட்டே இருப்போம், உங்க கூட எதுக்கு டீல் போடணும் அப்படின்னா அதிமுக தவெக கூட கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு பாஜக பக்கம் வந்துட்டாங்க போலங்க. ஆனால் உண்மையிலே 2026 தேர்தல் இபிஎஸ் அவர்களுக்கு வாழ்வா சாவா தேர்தல் மாதிரி தாங்க. ஏன்னா பாஜகவுக்குலாம் இந்த தேர்தல் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலே கிடையாது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தி வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்திருக்காங்க. ஒருவேளை 2026 தேர்தலில் அதிமுக தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதிமுக தலைமை மாறி அதிமுக கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனைகள் எதையுமே வர விடாம 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை அதிமுக பாஜக கூட்டணி வீழ்த்துறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.